இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்கப்படுகிறது.
பக்தியா த்வனன்யயா சக்யஹ அஹமேவம் விதோர்ஜுன ஞாச்சும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. கண்ணன் பகவத்கீதையில் பக்தி ஒன்றினாலேயே தன்னை காண முடியும் என்று கூறுகிறார். இதே விஷயத்தை தான் சஞ்சயன் கூறும்போதும் பக்தியா சாஸ்திராத்து வேத்மி ஜனார்தனம், நான் ஜனார்தன பெருமானை பக்தி சாஸ்திரத்தினாலேயே அறிகிறேன் என்றெல்லாம் பலவாறும் பேசுகிறார்கள். அப்ப பக்தி பெருமானை காட்டும், அவனை அறிய வைக்கும், அவனை அடைய வைக்கும். பெருமானை அறிவதற்கோ காண்பதற்கோ அடைவதற்கோ பக்தி ஒன்றுதான் வழியாகிறது. இதனால் தானோ என்னமோ பல திருக்கோயில்களில் ஆஞ்சநேயர் பக்த ஆஞ்சநேயராகத்தான் உள்ளார். பக்த ஆஞ்சநேயர் சிறியவராக இருப்பாரா, பெரியவராக இருப்பாரா? பல திருக்கோயில்களில் ஆஞ்சநேயர் மூர்த்தி சிறியதாக இருப்பார், கீர்த்தி பெரியதாக இருப்பார். ஆனால் நாம் இன்று சேவிக்க போகும் ஆஞ்சநேயர் கீர்த்தியும் பெரியது, மூர்த்தியும் பெரியது. இதோ சென்னை பட்டணத்திலே அசோக் நகரத்தில் பில்லரிலிருந்து 53வது தெரு, அந்த தெருவில் இருக்கும் பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் 1994 சம்பிரோக்ஷணம் நடைபெற்றது. வாசலில் நுழைகிறோம். நிரம்ப கூட்டமுள்ள கோவில், பிரசித்தமான ஆஞ்சநேயர், வரப்பிரசாதியானவர். வாசலில் மேல் தளத்திலேயே ராமரை தரிசிக்கிறோம். ராமன், லக்ஷ்மணன், சீதை ஆகியோர். பக்கத்தில் சுதை ரூபத்தில் ஆஞ்சநேய சுவாமியும் சேவித்துக் கொள்ளுகிறோம். உள்ளே நுழைந்தால் வரிசைக்காக நிறைய கட்டம் கட்டி வைத்துள்ளனர். வளைந்து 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 சென்றுதான் ஆஞ்சநேயரை தரிசிக்க வேண்டும். அவர் நேராக கடலை தாண்டி பறக்கிறார். நம்மால் நேரே கூட செல்ல முடியாது. அவர் முழு உருவத்தையும் பார்ப்பது கூட கடினம். 20 அடி உயரத்துக்கு திண்ணென்ற திருக்கோலத்தோடே ஆஞ்சநேயர் உள்ளார். இதோ வெள்ளி கவச்சம் சாத்தி கொண்டு, நீண்ட கிரீட்டம், காதுகளில் குண்டலம், கைகளை கூப்பிக் கொண்டிருக்கிறார். அதற்கு கீழே நேரடியாக வைக்கப்பட்ட கதை. அப்ப கதையை நடுவில் பிடித்து கைகளை கூப்பிக் கொண்டு புருவங்களை வளைத்து நிறுத்தி அழகான உதடுகளை குவித்து ராமா ராமா என்று கூறிக்கொண்டு ஆச்சரியமான திருக்கோலம். இவ்வாஞ்சநேயருக்கு எப்படி வடைமாலை சாத்துவார்கள்? வடைமாலை மட்டுமா? ஹனுமத் ஜெயந்தின் போது 1000 லட்டு மாலைகள், அப்படின்னா லட்டு லட்டாகவே பண்ணி 1000 லட்டுகளாலே மாலை சமர்ப்பித்துக் கொள்ளுகிறார். அது தவிர வெற்றிலை மாலை, காய்கறி மாலை, வாழைப்பழத்திலேயே மாலை என்றெல்லாம் மூலமூர்த்தி சாத்திக் கொள்ளுகிறார். இவருக்கு திருமஞ்சனம் பண்ண வேணும் என்னாலோ புஷ்பம் சமர்ப்பிக்க, மாலை சாத்த, வஸ்திரத்தை இழுத்து கட்ட, இது இத்தனையுமே லேசில் நடக்கும் காரியம் அல்ல. இங்கிருக்கும் அர்ச்சகர்கள் எல்லாம் மிகவும் பரிவோடே பார்த்து பார்த்து உயரமானவருக்கு பூஜை செய்கின்றனர். பக்கத்தில் சின்ன வடிவத்தோடே உற்சவமூர்த்தி எழுந்தருளி உள்ளார். அவரையும் தரிசிக்கிறோம். உற்சவமூர்த்தி கைகளை கூப்பிக் கொண்டு குனிந்த நிலையில் பக்தி மாறாமல் கண்களில் அன்பு ததும்ப நிற்கிறார். வெளியில் வந்தால் சுற்றுப்புறத்திலெல்லாம் சுதை பிம்பங்கள் உள்ளன. அதிலே சஞ்சீவி பர்வதத்தை ஆஞ்சநேயர் தூக்கி கொண்டு வருகிறார். நாம் இருக்கும் கட்டம் ஓஷதி பர்வதத்தை எடுத்து வருவதுதானே, அதற்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய கட்டம் இந்த திருக்கோயிலில் 20 அடி ஆஞ்சநேய சுவாமியை எத்தனை முறையும் சேவிக்கலாம். 20 முறை அல்ல, 200 முறை சேவித்தாலும் திருப்தி ஏற்படாது. அவரை சேவித்தோங்கிற எண்ணத்தோடே அவர் தாவி இவர் 20 அடியாக தற்போது உயர்ந்திருக்கிறார். இதோ மலையை கொண்டு வரும் திருக்கோலமும் பார்த்தோம். இதெல்லாம் நாம பார்க்கிறப்ப சர்க்கத்தோட பொருந்தி உள்ளது. ஹிமாச்சலத்தை நோக்கி ஆஞ்சநேயர் புறப்பட்டார். 4 மூலிகைகளை தேடி போனார். ஆபூர்யத பலோத்தர்ஷைஹி வாயுவேகைரிவார்ணவ ஹனுமான் திருஷ்யதே வீரஹ த்விதீய இவ பர்வதஹ. ஹனுமான் ஆகாயத்தில் பறப்பதை பார்த்தால் ஒரு பெரும் மலை ஹிமாச்சலம், இரண்டாவது இமயமலை பறக்கிறா போலே இருந்தது. பிருத்திவீதர சங்காச நிபீட்ய பிருத்திவீதரம் பிருத்திவீம் க்ஷோபயாமாச சாரணவாம் மாருதாத்மஜா. இவர் ஏறி பறந்த வேகத்தில் கடல் கலங்கித்து அங்கிருக்கும் அலைகளெல்லாம் ஆர்ப்பரித்து மேலே புறப்பட்டன. கடலுக்குள்ளிருக்கும் ஜந்துக்கள் எல்லாம் கொந்தளித்து போய் மேலும் கீழுமாக ஆகின. பத்யாம் து சைலமாவித்ய படவா முகவன் முகம் தஸ்ய நானவத்தியமானஸ்ய ஸ்ருத்வா நினதமுத்தமம். தான் கீச்சென்ற ஒரு குரல், வானரங்களே எழுப்பும் குரல். ஆனா அந்த குரலினுடைய துவனி, அதனுடைய பேரோசையை கேட்டு உள்ளிருக்கும் அரக்கர்களெல்லாம் மனம் உளுத்து போயினர். தன் தொடைகளை தட்டி கொண்டு நீண்ட உருவத்தோடே கிளம்பினார். சமீக்ஷமானஹா சஹசா ஜகாம சக்கரம் யதா விஷ்ணு கராக்ர முக்தம்.
வலக்கையிலே பெருமான் சக்கராயுதம் பற்றி இருக்கிறார். அதை விட்டால் எப்படி இலக்கை நோக்கி நேரே சென்று தாக்குமோ அதே போல ஆஞ்சநேயர் லங்கையிலிருந்து புறப்பட்டவர் எங்கும் தங்காமல் நேரே பறந்தார். ஸ்மரஜாம்பவதோ வாக்கியம் மாருதிர் பீம விக்ரம ததர்ச சகசாச்சாபி ஹிமவந்தம் மகாகபிஹி. எங்க ஜாம்பவான் வழி கூறினார், எந்த மலையை சொன்னார் நினைத்துட்டு வந்தார். வந்தவருக்கு ஹிமாச்சலம் கண்ணில் பட்டது. என்னென்ன மலைகளையெல்லாம் தாண்டுகிறார் பாருங்கள். சதம் சமாசாத்திய மகாநகேந்திரம் அதிப்பிரவృத்தோத்தம ஹேமசிருங்கம். பொன்னிறமான மலைகள், வெள்ளி மலைகள், எஃகு மலைகள், வைர வைடூரிய மலைகள். ச பிரம்மகோஷம் ரஜதாலயம் சக்கராலயம் ருத்ரசர பிரமோக்ஷம் ஹயானனம் பிரம்மசரஸ்ச தீப்தம் ததர்ஷ வைவஸ்வத கிங்கராச்ச பிரம்மாலயம் பக்வாலயம் வைஸ்ரவணாலயஞ்ச சூரிய பிரபம் சூரிய நிபத்தனம் ச பிரம்மாலயம் சங்கர கர்முகஞ்ச ததர்சனாபிஞ்ச வசுந்தராயாக கைலாசமுக்ரம் ஹிமவச்சிலாம். ஹிமாச்சல சிலை, கைலாச பர்வதம், ஹயானனம், பிரம்மசிரசு, வைவஸ்வதம், வைஸ்ரவண ஆலயம், சூரிய பிரபம், சூரிய நிபந்தனம் முதலான பல பல மலைகளையும் தரிசித்தார். ஒன்னொன்னும் ஒன்னொன்னும் அத்தனை பெருமை வாய்ந்தவை, புராண பிரசித்தி பெற்றவை. கடைசியாக இவர் வேண்டிய ஓஷதி மலையை அடைந்தார். ஓஷதிகள்லாம் ஹனுமான் வருவதை முன்னமேயே தெரிந்து கொண்டன. திவ்ய ஔஷதிதரம் சைலம் தச்சரன் மாருதாத்மஜா மகோஷத்யஸ்ததா சர்வாஸ்தஸ்மின் பர்வத சத்தமே விஜ்ஞாய அர்த்தினம் ஆயாந்தம் ததோ ஜக்முர் அதர்சனம். நம்மை தேடி ஒருத்தர் வந்திருக்கார், பறித்து கொண்டு போக போறார்னு தெரிஞ்ச உடனே தெய்வத்தன்மை வாய்ந்திய அந்த மூலிகைகள் எல்லாம் ஹனுமானிடத்தில் தங்களை காட்டிக்கொள்ளாமல் மறைந்து விட்டன. என்ன, நாம் ராமனுனி தொண்டுக்காக வந்திருக்கிறோம், ஒன்னும் கண்களில் படவில்லை என்று கோபம் ஏற்பட்டது ஆஞ்சநேயருக்கு. சத மகாத்மா ஹனுமான் அபశ్చஞ்சுகோபரோஷாச்ச விருஷம் நநாத. தான் பெரிய சிங்கநாதத்தை கிளப்பினார், குரங்கினுடைய ஒலி எழுப்பினார். அது கேட்டு நடுங்கும்னு பார்த்தார், எதுவும் வெளிக்காட்டி கொள்ளவில்லை. அப்போது கோபத்தோடு பேசினார். ராம கைங்கரியத்துக்காக வந்தால் கூடியிருந்து உதவி செய்வாயா அல்லது என்ன பிரித்து பார்க்கிறாய்? ஹே மலையே, உனக்கு இதுதானா? அகங்கரித்து விட்டாயா? கிமேத தேவம் சுவினிச்சிதந்தே யத் ராகவேனாசி கிருதானுகம்பா. ராகவன் சீதையை பிரிந்திருக்கிறார், உடனடியாக சீதையை கண்டுபிடித்தாக வேண்டும். இப்ப பிரம்மாஸ்திரத்தாலே கட்டுப்பட்டு கிடக்கிறார், அவரை உயிர்ப்பிக்க வேண்டும். எந்த எண்ணமுமே உனக்கு இல்லையா? தர்ம பிரபு ராமன், ஆச்சார பிரபவோ தர்ம, தர்மஸ்ய பிரபுரச்சுதா. அப்ப தர்மத்துக்குன்னு இருக்கிற ராமனை தர்மத்துக்குன்னு இருக்கிற நீங்கள் எல்லாம் காப்பாற்றி கொடுக்க வேண்டாமா? இயற்கையில் இருக்கும் மரமோ செடியோ கொடியோ மலையோ கடலோ தர்மத்துக்கு கட்டுப்படுபவை. ராமன் தர்மத்தையே நடத்துபவன். அப்ப ராமனுக்கு உதவ வேண்டிய கடமை அல்லவா? அது கேட்டுத்தான் ஹனுமான் அவற்றை விசாரித்தார். சதம் சமுத்பாட்ட கமுத்பபாத வித்ராஸ்ய லோகான் சசுரான் சுரேந்திரான் சம்ஸ்தூயமானஹா கச்சரைர் கச்சரைர் அநேகைஹி ஜகாம வேகாத் கருடோக்ர வேகா. சுத்தி சுத்தி பார்த்தாலும் மூலிகை கிடைக்கல, இதுதான் மலைன்னு தெரிஞ்சது, இனி விடக்கூடாது என்று மலையோட பேர்த்தார். அங்கதான் அவருடைய மதி நுட்பம், நுட்பமான மதி. என்ன செய்யலாம், நேரம் கடத்த முடியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா ராமனுக்கு என்ன ஆகுமோ தெரியவில்லை, சீக்கிரம் போகணும். ராமன் தப்பித்தாலும் இத்தனை கோடி குரங்குகளுக்கும் இந்த ஓஷதி வேணுமே. இதை யோசித்தவர் சடக்கென முடிவெடுத்தார், மலையோட பெயர்த்து எடுத்துக்கொண்டு போவோம். சுலபத்துல நடக்காது. அந்த டேபிள்ல அந்த பேப்பர் இருக்காப்பா, எடுத்துன்னு வா. போனோம், டேபிள்ல அங்கங்க தேடினோம், பேப்பர் கிடைக்கல, டேபிளோட தூக்கின்னு வந்துட்டேன். இது யாரும் சொல்ல முடியாது, ஏன்னா அந்த சக்தி நம்மிடத்தில் இல்லை. ஆனா ஆஞ்சநேயருக்கு அந்த சக்தி இருக்கு. அப்ப சடக்கென யோசித்து முடிவெடுக்க வேண்டும், யோசிக்கணும், சட்டுன்னு முடிவெடுக்கணும், நேரம் கடத்தக்கூடாது. எடுத்த முடிவை செயல்படுத்தும் ஆற்றல் இருக்க வேண்டும். செயல்படுத்தும் போது யார் எதிர்த்து வந்தாலும் அவற்றை அழித்து மேலே போவதற்குண்டான வல்லமை இருக்க வேண்டும். இது இத்தனை அவரிடத்தில் இருந்தது. சதம் சமுத்பாட்டிய, உடனே மலையை பேர்த்தெடுத்து கொண்டார். ஆகாசத்தில் இருக்கிற தேவர்களும் சரி பறவைகளும் சரி திகைத்து போனார்கள். இது என்ன ஒரு பெரிய கருடன் தன் காலில் ஒரு பாம்பை சுற்றி கொண்டு போமா போலே இப்பேற்பட்ட ஆஞ்சநேயர், கருடன் பெரிய திருவடி, ஆஞ்சநேயர் திருவடி, இதை தூக்கி கொண்டு போகிறார். ததோ மகாத்மா நிபபாத தஸ்மின் சைலோத்தமே வானர சைன்ய மத்தியே ஹர்யத்வமப்யா சிரசாபிவாத்திய விபீஷணன் தத்ரச்ச சஸ்வஜேசா. ஆகாசத்தில் அந்த மலை வரும்போதே கமகமக்கிற வாசனை, ஓஷதிகளுடைய வாசனை, அந்த வாசனை பட்டு பட்டே பல கோடி குரங்குகள் எழுந்து விட்டார்கள். பலரும் இன்னும் எழுந்திருக்கவில்லை. அது கிட்டக்க வர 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 ஒரு ஒரு கோட்டியாக எழுந்திருந்தனர். தாவப்யுகௌ மானுஷ ராஜபுத்திரௌ தம் கந்தமாக்ராய மகௌஷதீனாம். ராமலக்ஷ்மணர்கள் கீழே படுத்துட்டு இருந்திருக்காளே மயக்கமாக, அவர்களுக்கும் அதன் வாசனை பட்டது. உடனே அவர்கள் உயிர்த்தனர். பவூபதுஸ்தத்ர ததா விஷால்யவத்துஸ்தரண்யே ச ஹரிப்பிரவீராக சர்வே விஷல்யா விருஜாக்ஷணேன ஹரிப்பிரவீராச்ச ஹதாச்ச யஸ்யுஹு. யாரெல்லாம் பிரம்மாஸ்திரத்தாலே மாண்டா போலே கிடந்தனவோ அனைவரும் உயிர்த்து எழுந்தனர். ராமலக்ஷ்மணர்களும் தப்பித்து விட்டார்கள். இனி மறுபடியும் போர் என்று பேசினர். ததோ ஹரிர் கந்தவகாத்மஜஸ்து தமௌஷதீ சைல முதக்ர வேகா நினாய வேகா திமவந்தமேவ புனశ్చ ராமேண சமாஜகாம. அத்தோடு விடவில்லை, இந்த மலையை கொண்டு போய் பெயர்த்து வந்த இடத்தில் திருப்பி வைத்து வா என்று ராமன் சொன்னார். அதுதான் இயற்கையினிடத்துல ராமனுக்கு இருக்கிற அன்பு. நாம இருந்தா நமக்காக ஒண்ணு பிச்சுன்னு போவோம், போன உடனே வேலை முடிஞ்சு போச்சுன்னா அப்படியே போட்டு போவோம். இப்படி செய்தாரா? திரும்ப கொண்டு போய் எடுத்த இடத்தில் வைத்தல். இது வீட்லையும் முக்கியம், வெளியில இயற்கையிலையும் முக்கியம். அடுத்து 75வது சர்க்கம். இரவு முழுக்க போர் நடந்தது. மறுபடியும் ஒரு முறை சுக்ரீவனுடைய ஆணையாலே வானரோத்தமர்கள் கைகளில் தீவட்டி ஏந்தி கொண்டு இரவென்று பாராமல் போரிட்டனர். லங்கா நகரத்துக்கே தீ வைத்து விட்டனர். யதோ ஹதஹ கும்பகர்ண குமாராச்ச நிஷூதிதாக அர்த்தம் விஜாபயஞ்சாபி ஹனுமந்தமிதம் வச்சஹ.
கும்பகர்ணன் அழிந்தான், இந்திரஜித்து மமதையோட போயிருக்கிறான், நாம் எழுந்தது கூட அவர்களுக்கு இன்னும் புரிந்திருக்காது. இதற்குள் பட்டணத்தின் துவாரத்தில் நின்று நன்கு சண்டை புரிவோம், யார் வந்தாலும் அரக்கர்களை அழிப்போம். ஆரக்ஷஸ்தா விரூபாட்சாக சுகசா விபதுத்ருபுகு. உடனே கைகளில் கொள்ளி கட்டகளையும் மரங்களையும் மலைகளையும் பெயர்த்தெடுத்து கொண்டு வானரங்களெல்லாம் நகரத்துக்குள் வந்தன. அங்கெங்கும் சண்டை. வித்யுத் பிரவத்தானி மேகஜாலானி கர்மகே தாவாக்னி தீப்தானி யதா சிகராணி மகாகிரிஹி ராத்திரௌ சாதிருஷ்யதே லங்கா புஷ்பிதைரைவ கிம்சுகைஹி. அன்னைக்கு ராத்திரி ஆங்காங்கு தீப்பந்தங்கள், அப்ப அங்கங்க பூத்திருக்கா போலே, அங்கங்க மாணிக்கங்களை போல இருந்தனவாம். ராட்சசர் பக்கத்திலிருந்து இவரிவர்கள் சண்டைக்கு வந்தனர். ச கும்பம் ச நிகும்பஞ்ச கும்பகர்மாத்மஜாபுபௌ, கும்பகர்ணனுடைய மகன்கள் கும்பன் நிகும்பன், அதுக்கு மேலே யூபாக்ஷன் சோனிதாட்ச பிரஜங்கா கம்பனஸ்ததா சர்வான் ரக்ஷான் ச மகாபலான். இந்த பெருப்பெருத்த அரக்கர்கள் கிட்டத்தட்ட இவர்கள் மட்டும்தான் மிச்சம். இவர்கள் எல்லாரும் எதிர்த்து வந்தனர். பலரும் மாண்டு போயினர். கும்பனும் நிகும்பனும் பெரும் சண்டை போட ஆரம்பிச்சார்கள். பிராவர்த்தத மகாரௌத்ரம் யுத்தம் வானர ரக்ஷசாம் வானரான் தசசப்தேதி ராட்சசா ஜக்னு ராகவே. பெருப்பெருத்த கூட்டமாக வானரங்களை முடித்தனர். இனி கும்பன் நிகும்பனை விட்டு வைக்க கூடாது என்று சுக்ரீவன் கும்பனை அழிக்கிறார், ஹனுமான் நிகும்பனை அழிக்கிறார். என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். பார்க்கும் போதே தற்போது அசோக் பில்லலிலிருந்து 53வது தெருவில் இருக்கும் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் 20 அடி ஆஞ்சநேயரிடத்தில் விடைபெற்று புறப்படுவோம். ஓர் அறிவிப்பு.